அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, two bedroom hall kitchen. First ஃப்ளோரிலும் two bedroom hall kitchen, metro water, drainage, மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட இந்த சூப்பர் ஹவுஸ் மற்றும் East facing, proper C M D A approval. விலை ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வித் வுட் ஒர்க் உடன். வாடிக்கையாளர் ரெடி டு ஆக்குபை, டைல்ஸ் ஒட்டிவிட்டார்கள், பெயிண்டிங் மற்றும் வேலை இருக்கின்றது. வாங்க, பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் இந்த சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur hundred feet road, Senthil Nagar சிக்னலிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனில் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் P V R badminton court, E B office மற்றும் பிகு எக்ஸ்போர்ட் மற்றும் சுபா காய்கனி அங்காடி, இவ்வளோ லேண்ட்மார்க்காக இருக்கின்ற இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் super individual house for sale. வாடிக்கையாளர்களே, அதிகமாக விலை அதிக அதிகமாக ஏறி கொண்டிருக்கின்ற இடம் இந்த கடப்பா ரோடு, இந்த ஜங்ஷன். மிக விரைவாக வாருங்கள், நமது சூப்பர் இண்டிவிஜுவல் ஹவுஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. இருபதடி road, east facing, car parking. Car parking மிக பெரிதாக கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருபது அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. ஹால், கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள போர்ஷன் ஹால்.
வாடிக்கையாளர்களே, East Facing மெயின் டோர் மற்றும் East Facing கிச்சன். இங்கு பாருங்கள், மிக பெரிதாக உள்ள கிச்சன். டைல்ஸ் அனைத்தும் மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய kitchen. First bedroom first bedroom first bedroom flush doors, plywood doors மற்றும் second bedroom second bedroom with attach bathroom. இங்கு டைல்ஸ் மிக அருமையான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஜன்னல்கள் அனைத்தும் வுட்டோ வுட்டில் பண்ணப்பட்டுள்ளது. நீங்களே பார்க்கலாம். ஜன்னல் அனைத்தும் பிவிசி கொடுக்கவில்லை, அலுமினிய சேனல் டோர் கொடுக்கவில்லை. வுட்டு டோரில் அனைத்தும் அனைத்து விண்டோக்களும் வுட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஃபிட்டிங் உடனடியாக பண்ணப்படும். மற்றும் இங்கு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது. இங்கு வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் Ground Floor இல் கார் பார்க்கிங் மற்றும் two bedroom hall kitchen. Steps granite granite பதிக்கப்பட்டுள்ளது ஸ்டெப்ஸில். Tiles two by four tiles Sparrow Sparrow company branded Sparrow branded tiles ஒட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம்.
வாடிக்கையாளர்களே, இங்கு பெரிய ஹால், நீங்களே பாருங்கள். ஹால் மிகப்பெரிய hall. Hall first bedroom first bedroom first bedroom with balcony. Attach bathroom. இங்கும் டைல்ஸ் மிக அருமையான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பெரிய பெட்ரூம், கிச்சன். வாடிக்கையாளர்களே, இங்கே இந்த போர்ஷன் கிச்சனும் மிக பெரிதாக உள்ளன. பாருங்கள், டைல்ஸ் பாருங்கள், மிக மிக நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது மாடல். செல்ஃப் பாருங்கள், நிறையாக செல்ஃப் செல்ஃப் மா நல்ல பெரிய கிச்சன் மற்றும் செகண்ட் பெட்ரூம் பார்க்க இருக்கின்றோம். செகண்ட் பெட்ரூம் மற்றும் இங்கே பாருங்கள், இங்கே அட்டாச் பாத்ரூம். இங்கேயும் ஒரு நல்ல டைல்ஸ், அருமையான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் Ground Floor இலும் two BHK, ஃபஸ்ட் ஃப்ளோரிலும் two B H K, East facing, proper C M D A approval with wood ஒர்க்குடன் விலை ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். கடப்பா ரோடு, பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக அருகில் இந்த super individual house. Terrace terrace வந்துள்ளோம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இண்டிவிஜுவல் ஹவுஸ். மிக விரைவாக வந்து இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.